ரெண்டு மைனஸ் ஒன்று என்ற புள்ளியை மையமாகவும் மூணு ஆறு என்ற புள்ளி வழி செல்வதுமான வட்டத்தின் சமன்பாடு காண்க. ஸோ ரெண்டு மைனஸ் ஒன்று, ஸோ இதை வந்து எனது மையமாக வச்சுட்டு இந்த புள்ளி வழி வந்து என்னது செல்கிற வந்து சமன்பாடை வந்து கேட்டிருக்கிறாங்க. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு என்ன கொடுத்துருக்குறாங்க, என்ன கேட்டிருக்கிறாங்க, ஃபார்முலா என்ன அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் டு ஃபைண்ட் அப்படின்னா என்னது, என்ன கண்டுபிடிக்கணும், வட்டத்தின் சமன்பாடு வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ வட்டத்தின் சமன்பாடு. ஸோ வட்டத்தின் சமன்பாடு கண்டுபிடிக்கிறதுக்கு அடுத்து என்னது ஃபார்முலா. அது ஃபார்முலா என்னது, x minus h the whole square plus y minus k the whole square is equal to r square. இதுல வந்து என்னது h comma k அப்படிங்கிறது என்னது மையம், r அப்படிங்கிறது என்னது ஆரம். ஓகே, ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க, மையம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது என்னது ரெண்டு கமா மைனஸ் ஒன்னு, இதுதான் வந்து என்னது மையம் கொடுத்தாங்க. ஆரம் ஆர் வந்து என்னது கொடுக்கல நமக்கு, அதை வந்து என்னது இன்டைரக்டா கொடுத்துருக்காங்க. எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா என்னது வட்டமானது இந்த மூணு கமா ஆறு என்ற புள்ளி வழி செல்கிறது. ஓகே, ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்து என்னது இந்த இரண்டு புள்ளிகளையும் இணைச்சிட்டோம் அப்படின்னா வந்து என்னது அதுதான் நம்மளுடைய ஆரம். ஸோ அப்போ வந்து என்னது இந்த இரண்டு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தொலைவு தான் வந்து நமக்கு ஆரம். ஸோ ஆரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வந்துட்டு இந்த புள்ளிகள் இரண்டு கமா மைனஸ் ஒன்னு மற்றும் மூன்று கமா ஆறுக்கு இடைப்பட்ட தொலைவு. ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து என்னன்னா இதுக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும். என்ன ஃபார்முலா அப்படின்னா வந்துட்டு square root of x two minus x one the whole square plus y two minus y one the whole square. Okay, so இதில் வந்து என்னது இது எக்ஸ் ஒன், இது ஒய் ஒன், இது வந்து என்னது எக்ஸ் டூ, இது வந்து ஒய் டூ. அவ்வளோதான், சப்ஸ்டிட் பண்ண வேண்டியதான். This is equal to square root of x two அப்படிங்கிறது என்னது மூணு மைனஸ் எக்ஸ் ஒன்னுங்கிறது என்னது ரெண்டு. ஸோ மூணு மைனஸ் ரெண்டு the whole square plus y two அப்படிங்கிறது என்னது ஆறு மைனஸ் ஒய் ஒன்னுங்கிறது என்னது மைனஸ் ஒன்று. ஸோ மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன்னுங்கிறது என்னது பிளஸ் ஒன்று the whole square. So மூணு மைனஸ் ரெண்டுங்கிறது என்னது ஒன்று ஸ்கொயர், ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஒன்று பிளஸ் இங்கே ஆறு பிளஸ் ஒன்றுங்கிறது என்னது ஏழு ஸ்கொயர் அப்படிங்கிறது நாற்பத்தி ஒன்பது. So this is equal to root fifty. So இப்போ வந்து என்னது நமக்கு ஆரம் கிடைச்சிருச்சு, மையம் கிடைச்சிருச்சு. இப்போ வந்து என்னது வட்டத்தின் சமன்பாடு ஃபார்முலா வந்து சப்ஸ்டிட் பண்ண வேண்டியதான். So x minus h the whole square plus y minus k the whole square is equal to r square.
எக்ஸ் மைனஸ் ஹெச் அப்படிங்கிறது என்னது? இதுதான். ஸோ இது என்னது ஹெச், இது வந்து என்னது கே. ஸோ ஹெச்ங்கிறது என்னது? ரெண்டு. ஸோ எக்ஸ் மைனஸ் ரெண்டு the whole square plus y minus of minus ஒன்றுங்கிறது Y plus ஒன்று the whole square is equal to r square அப்படிங்கிறது ரூட் ஐம்பதுனுடைய ஸ்கொயர். ஸோ இதுலேயும் வந்து என்னது நமக்கு வந்து என்னது ஆன்சர் கிடைச்சிருச்சு. பட் இது வந்து என்னது சின்ன நம்பரா இருக்கிறதுனால நம்ம வந்து சிம்பிளை பண்ணிடலாம். So x minus two the whole square அப்படிங்கிறது என்னது? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நாலு எக்ஸ் பிளஸ் நாலு பிளஸ் இங்க ஒய் பிளஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயருங்கிறது ஒய் ஸ்கொயர் பிளஸ் ரெண்டு ஒய் பிளஸ் ஒன்று this is equal to இங்க ரூட் ஐம்பது ஸ்கொயர் வந்து என்னது? வெறும் ஐம்பது. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து எக்ஸ் ஸ்கொயர் டைம் எழுதலாம், அதுக்கப்புறம் ஒய் ஸ்கொயர் டைம் எழுதலாம், அதுக்கப்புறம் எக்ஸ் டைம் எழுதலாம், அதுக்கப்புறம் ஒய் டைம் எழுதலாம். ஸோ இங்கே வந்து என்னது நாலு பிளஸ் ஒன்றுங்கிறது அஞ்சு பிளஸ் அஞ்சு மைனஸ் ஐம்பது is equal to zero. So இதை வந்து சிம்பிளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்து x square plus y square minus நாலு எக்ஸ் பிளஸ் ரெண்டு ஒய் மைனஸ் நாற்பத்தி ஐந்து is equal to zero. So இதை தான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சாச்சு. ஓகே, ஸோ ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு கணக்கும் ஒரு ஒரு மாதிரி. என்ன அப்படின்னா வந்து வட்டத்தின் சமன்பாடு வந்து இதுதான், x minus h the whole square plus y minus k the whole square is equal to r square. மையமும் ஆரமும் டைரக்டாக கொடுக்காம கொஞ்சம் வித்தியாச வித்தியாசம் வித்தியாசமாக கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மையமும் ஆரமும் கண்டுபிடிச்சிட்டு ஃபார்முலால சப்ஸ்டிட் பண்ண வேண்டியதான்.